Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Chennai வேப்பேரியைச் சேர்ந்தவர் பெரோஸ்கான். தமிழக காங்கிரசில் தகவல் அறியும் உரிமை சட்ட பிரிவு செயலாளராக உள்ளார். இவர் சமீபத்தில் அவரது 58வது வார்டுக்குட்பட்ட பகுதியில் சாலை சரியில்லை, சீரமைக்க வேண்டும் என மாநகராட்சி பொறியாளரிடம் புகார் கொடுத்துள்ளார். எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க Vepery போலீசில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பின்பும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. ஆத்திரத்தில் இன்று Chennai Commissioner ஆபீஸுக்கு கருப்பு கொடியுடன் வந்திறங்கிய பெரோஸ் Commissioner அருணுக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட முயன்றார். போலீசார் அவரை மடக்கி கொடியை பிடுங்கினர். குண்டுகட்டாக தூக்கி அங்கிருந்து அழைத்து சென்றனர். Commissioner அருண்குமார் கவனத்தை ஈர்க்க கருப்பு கொடி காட்டினேன் என அவர் கூறினாலும் போலீசார் அவரை வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றி அழைத்து சென்றனர். Vepery போலீஸ் ஸ்டேஷனில் அவரிடம் விசாரணை நடக்கிறது.